அடே ஃபஹத் ஃபாசிலை என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு மலையாள இண்டஸ்ட்ரியிலும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலையும் புஷ்பா டூ படத்தை பார்த்த ஆடியன்ஸ் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. புஷ்பா டூ படத்தில் வில்லனா ஃபஹத் ஃபாசில் நடிச்சிருக்காரு. புஷ்பா ஒன்லேயே வில்லனா ஓரளவுக்கு மிரட்டி விட்டுருந்த ஃபஹத் ஃபாசில் அந்த படத்தோட கிளைமேக்ஸில் ஹீரோ ஃபஹத் ஃபசிலோட ஆடையெல்லாம் உருவிட்டு அவமானப்படுத்தும் போது புஷ்பா டூவில் என்ன மாதிரியான ரிவெஞ்ச் அவர் எடுக்க போகிறாரு அப்படிங்கிற ஹைப் எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் அப்படியே புஷ்பா டூக்கு வந்தால் ஃபஹத் ஃபசிலை அவ்வளோ டம்மியாக காமிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அவ்வளோ பெரிய நடிகரை கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துகிற மாதிரியான காட்சிகள் தான் நிறையா வடிவமைக்கப்பட்டிருந்துச்சு. கிட்டத்தட்ட அவரை ஒரு கோமாளி மாதிரி காமிச்சு வச்சுருக்காங்க. மலையாளத்துலேயும் தமிழ்லையும் நிறையா பவர்ஃபுல்லான வில்லன் கேரக்டரை எடுத்து பண்ணவர் அவர். அவருக்கு இப்படி ஒரு வில்லன் கேரக்டர் கொடுத்ததை சத்தியமாக ஏற்றுக்கவே முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஃபஹத் ஃபாசில் உண்மையிலே கதை கேட்டு தான் இந்த படத்தில் கமிட் ஆனாரா, எப்படி இதுக்கெல்லாம் அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேருக்கு எழுந்திருக்கு. ஏன்னா லோகேஷ் கனகராஜே சமீபத்தில் சொல்லும்போது ஃபஹத் ஃபாசில் கதையை முழுக்க கேட்பார், அது அவருக்கு பிடிச்சிருந்தா அந்த கதாபாத்திரத்துக்கு அவர் செட் ஆவார்னு அவருக்கு தோணுச்சுன்னா மட்டும்தான் அதை பண்ணுவார். ஒன்ஸ் அவருக்கு செட் ஆகலைன்னு தோணுச்சுன்னா அது எவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக இருந்தாலும் சரி, சம்பளம் எவ்வளோ கூட கொடுத்தாலும் சரி, படத்தில் நடிக்கிறது எவ்வளோ பெரிய ஆக்டராக இருந்தாலும் சரி, அதை எதையுமே கன்சிடர் பண்ண மாட்டார். கண்ணை மூடிட்டு நோ சொல்லிடுவார் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவரோட கேரக்டர் சூஸிங்க்கு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லணும்னா மலையாளத்தில் சமீபத்தில் வந்த ஆவேசம் திரைப்படத்தை சொல்லலாம். தமிழில் மாமன்னன் திரைப்படத்தில் வந்த ரத்னவேல் கதாபாத்திரத்தை சொல்லலாம். இப்படி பார்த்து பார்த்து கேரக்டர் சூஸ் பண்ணுற அந்த மனுஷன் எப்படி இதில் தப்பு பண்ணார் அப்படிங்கிறதுக்கு அவரே ரீசன் சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, புஷ்பா படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு கேரக்டர் ஆர்க்குன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. இதை என்கிட்ட சுகுமார் கதை சொல்லும் போதே அவர்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். இப்போ படத்தில் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி இதை சொல்லலை. இதை மறுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதே டைமில் இதை நான் வெளியில் சொல்கிறதுனால நான் இயக்குனரையும் அவமரியாதை பண்ணலை. அவரோட அந்த கதாபாத்திரம் எனக்கு தான் செட் ஆகலை. அந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். என்னை பொறுத்தவரை புஷ்பா டூவில் என்னோட கதாபாத்திரத்தில் மக்கள் ஒரு மேஜிக்கை எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது படத்தில் சரியாக அமையலை. நான் இந்த படத்தில் முழுக்க முழுக்க இயக்குனர் சுகுமாருக்காக மட்டும்தான் நடித்தேன். அவர் மேலே உள்ள அன்பினால் மட்டும்தான் நடித்து கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு சில பேர் இதை படம் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்க, அப்படி சொன்னால் பணம் போட்டு படம் எடுத்தவங்களுக்கு அது நஷ்டத்தை ஏற்படுத்தும், அதனால் அவர் அப்போ சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான பதில் கருத்துக்களையும் சொல்லிட்டு வராங்க. நிஜமாவே ஃபஹத் ஃபாசில் இயக்குனருக்காக தான் இந்த கேரக்டரை சூஸ் பண்ணி நடிச்சிருப்பாரா, இல்லை எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கையில் ஒரு மிஸ்டேக் பண்ணுற மாதிரி இந்த ஒரு கதாபாத்திரம் அவர் அவரோட வாழ்க்கையில் எடுத்த ஒரு மிஸ்டேக்காக அதை சமாளிக்கிறதுக்காக அவர் இப்படியெல்லாம் பேசுகிறாரா? இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். புஷ்பா டூ திரைப்படம் பார்த்துருந்தீங்கன்னா படத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.